அனைவருக்கும் வணக்கம். முதல்ல ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். என்னென்னா, நான் வந்து தீவிரமான மோடி ஆதரவாளரோ இல்லை பிஜேபி கட்சியை சேர்ந்தவனோ இல்லைன்னா சங்கியோ இல்லை. ஒரு நாட்டோட பிரதமரை எவ்வளவு கேவலமாக நாயாவோ பன்றியாவோ இன்னும் எவ்வளவு கேவலமாக சித்தரித்து விமர்சனங்களை வெளியிட முடியுமோ அவ்வளோ தூரம் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் அது வந்து இந்தியாவில் மட்டும்தான் முடியும். அந்த அளவுக்கு இந்தியாவில் சுதந்திரம் இருக்குது. இதுவே சைனாலேயோ இல்லை பாகிஸ்தான்லேயோ அமெரிக்காவில் கூட இந்த மாதிரி பண்ணவே முடியாது. பண்ணான்னா அவங்களுக்கு வந்து படு பயங்கரமான சிவியரான தண்டனை. சீனாவில் பாகிஸ்தான்லலாம் அரேபியன் கண்ட்ரீஸ்லாம் அந்த மாதிரி பண்ணாங்கன்னா தலையை எடுத்துருவாங்க. ஆனால் இந்தியாவில் தான் அந்த மாதிரி பண்ண முடியும். அவ்வளோ தூரத்துக்கு இங்கே வந்து ஒரு நாட்டோட பிரதமர் மோடி வந்து என்ன பண்ணார் என்ன ஏதுங்கிறது வந்து அப்பாற்பட்ட விஷயம் அது. ஆனால் இவ்வளவு கேவலமாக இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து இவ்வளவு கேவலமாக ஒரு பிரதமரை விமர்சிக்க முடியும் அப்படின்னா, விமர்சிக்கிறாங்க அப்படின்னா அது வந்து மோடியை தவிர வேறு யாராலும் யாருமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு அவரை தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கடுமையான விமர்சனங்கள், அதாவது ரொம்ப கேவலமாக விமர்சனம் பண்ணுறது வந்து இதுக்கு முன்னாடி இருந்த பிரதமர்கள்லாம் யாரும் இந்த அளவுக்கு பண்ணியிருக்க மாட்டாங்க. மோடியை தான் வந்து அந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணிட்டுருக்காங்க. இத்தனைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உலக நாடுகள் எல்லாமே வந்து மோடியை தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க. அரேபியன் கண்ட்ரிஸ் கூட எல்லாரும் வந்து மோடியை அந்த அளவுக்கு தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய உலக அளவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதத்துலேயும் மோடி தான் வந்து டாப்பில் இருக்கார். இது நான் சொல்லலை, கருத்து கணிப்புகள்லேருந்து அதாவது ஆய்வு குறிப்புகள்லாம் வந்து சொல்லுது. அப்படி இருக்கும்போது இந்தியாவில் இங்கே இருக்கிறவங்களே வந்து மோடி அவ்வளவு தூரம் கேவலமாக பேசுகிறாங்க, அவ்வளோ தூரம் கேவலமாக சித்தரித்து பண்ணுறாங்க அப்படின்னா அவ்வளவு வெறுப்பு, அப்படி என்ன வெறுப்பு அப்படின்னு தெரியலை. நாளைக்கு வந்து எலெக்ஷன் ரிசல்ட் வரப்போகுது. 2024வது வருஷம் பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு நாளைக்கு எலெக்ஷன் ரிசல்ட் வரப்போகுது. யார் அடுத்த பிரதம மந்திரி அப்படிங்கிறத முடிவு பண்ணக்கூடிய ரிசல்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கருத்து கணிப்புகள் அப்படின்னு சொல்லும்போது பிஜேபி தான் வந்து அடுத்த ஒரு மீண்டும் பதவிக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு இடையில வந்து காங்கிரஸ் முன்னே இருந்ததை விட கொஞ்சம் அதிகமான சீட்டுகள் வாங்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நாளைக்கு வரைக்கும் பொறுத்திருந்து பார்க்கணும், வேறு வழியே இது கிடையாது, பார்க்கலாம்.